இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: மனித நேயத்தோடு அறச்செயல்கள் செய்வோம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஆறு, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் ஆறு மற்றும் பதினாறு முதல் பதினெட்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். யூதர்கள் மூவகை அறச்செயல்களை கடைபிடித்தன. தர்மம் செய்தல், இறைவேண்டல், நோன்பிருத்தல். இவற்றை செயல்படுத்துவதில் அவர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டின. யூத மதத்திற்கே இச்செயல்கள் தனி பெருமை தந்தன. ஆனால் காலப்போக்கிலே இவை வெறுமனே மக்களின் நன்மதிப்பை பெறுவதற்காக செய்யப்பட்ட தம் உள்ளார்ந்த தன்மை இழந்துவிட்டன. ஆகவே இயேசு இவற்றை விமர்சனம் செய்து மக்கள் வெளிவேடத்தை அகற்றவும் இந்த அறச்செயல்களின் உள்தன்மையை வலியுறுத்தவும் முயற்சி செய்கிறார். வெளி ஆடம்பரமின்றி செய்யும் தர்மத்திற்கு தான் பலன் உண்டு என்பதையும் முக மலர்ச்சியுடன் மேற்கொள்ளும் நோன்பைதான் கடவுள் ஏற்பார் என்றும் இயேசு அறிவுரை தருகிறார். நோன்பு ஒரு பாவ பரிகார முயற்சி. அது வெளிவேடம் என்னும் பகட்டிற்கு இரையாகிவிடக்கூடாது என்பதில் இயேசு உறுதியாக இருக்கிறார். இறைவேண்டலை பொறுத்தவரையில் யூத மரபில் இருந்த பல்வேறு ஜெபங்களையும் நன்கு அறிந்தவர் இயேசு. அவற்றினால் ஏற்படும் இறை மனித உறவையும் அவர் அறிந்தவர். ஆனால் மக்களின் நன்மதிப்பை பெறும் நோக்கத்துடன் சில ஜெபங்களில் ஈடுபடும் ஓர் அவல நிலையை இயேசு கண்டிக்கிறார். இறை மனித உறவை ஆழப்படுத்தும் நோக்கத்துடன் எழுப்பப்படும் ஜெபங்களில் மிகுதியான சொற்கள் தேவையில்லை என்று இயேசு வலியுறுத்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, யூத சமயத்தில் இறைவேண்டல், நோன்பு மற்றும் அறச்செயல்கள் செய்தல் ஆகியன முதன்மையான தூண்களாக கருதப்பட்டன. அவ்வாறு அவற்றை செய்யும்போது தாங்கள் செய்வதை ஊரறிய வேண்டும் என்ற அவர்களின் மனநிலையை ஆண்டவர் இயேசு கேள்விக்குட்படுத்துகிறார். இன்றைய காலகட்டத்தில் அற செயல்பாடுகளுக்கும் விளம்பரத்திற்கும் நெருங்கிய தொடர்புண்டு. சிறு அறச்செயல்கள் செய்தாலும் சமூக வலைத்தளங்களில் பரப்பி தன்னை பிரபலப்படுத்த முனைப்பு காட்டுவது என்று பலருக்கு வாடிக்கையாகிவிட்டது. எந்த மனநிலையோடு அவற்றை செய்கிறோம் என்பதை சிந்தித்து தெளிவடைய வேண்டும். தற்புகழ்ச்சி, வரிவிலக்கு மற்றும் குடும்பத்திற்கும் புண்ணியம் ஆகியவற்றிற்காக இன்றைய சூழலில் நிறைய அறச்செயல்கள் செய்யப்படுகின்றன. ஆனால் மனித நேயத்தோடு செய்யும் செயல்கள் மற்றவர்களுக்கு பிறன்பு பணிகளை செய்ய தூண்டிட செய்திகளை மட்டுமே பகிரலாமே தவிர தன்னிலத்திற்காக தம்பட்டம் அடிக்கக்கூடாது. இயன்றதை செய்து மனிதனையும் காக்கவே உலகிலுள்ள சமயங்கள் கடவுள் பெயரால் அழைப்பு விடுக்கின்றன. இயேசுவின் சீடர்கள் சரியானதை அல்லது நல்லதை செய்ய வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அவர் தம்முடைய சீடர்களின் செயல்களை விடவும் அந்த செயல்களை செய்வதற்கான பின்னணியில் உள்ள எண்ணங்களை பற்றி கவலைப்படுகிறார். அவர்களின் செயல்களும் முடிவுகளும் கடவுள் மீதுள்ள அன்பு, மக்கள் மீதான அன்பு ஆகியவற்றிலிருந்து வெளிப்பட வேண்டும். ஜெபம், தவம் மற்றும் தர்மம் என்கிற இந்த மூன்றையும் இணைத்து புரட்சிகரமான ஆன்மீகத்தை தருவதுதான் கிறிஸ்தவ ஆன்மீகம். ஜெபத்தின் வழியாக இறை உறவில் இணைகின்றோம். தவம் வழியாக மனித வாழ்வின் உறவை அறிகின்றோம். தர்மம் வழியாக மனித உறவில் வளர்கின்றோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறை மனித உறவை ஆழப்படுத்தும் ஜெபம் என்னிடம் உள்ளதா? விளம்பரம் இல்லாமல் தேவை உணர்ந்து அறச்செயல்கள் செய்கின்றேனா? முகமலர்ச்சியோடு நோன்பு தேவைப்படும் நேரத்தில் இயல்பாக செய்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை மனித உறவை ஆழப்படுத்த ஜெபிக்கவும், விளம்பரம் இல்லாமல் தேவை உணர்ந்து பிறன்பு பணியில் ஆர்வமாக ஈடுபடவும், முகமலர்ச்சியோடு நோன்பிருந்து இறை வல்லமை இறை ஆற்றலை பெறவும் வரம் தாரும். ஆமீன்.